தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். கால பைரவரின் வாகனமான செல்லப்பிராணி என்று அழைக்கப்பட்டும் அனைவரது வீட்டிலும் வளர்த்து வருகின்ற நாயை பற்றியும் இந்த பதிவுல நீங்க பார்க்கலாம். எல்லோருடைய வீட்டிலுமே நாய் என்ற ஒரு செல்ல பிராணியை நாம அனைவருமே பாசம் காட்டி அந்த ஜீவனை நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு மேலாகவும் கவனித்து வருகின்றோம். இது ரொம்பவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்ங்க. இந்த ஜீவராசியை நாம ஒரு எஜமானியாகவும் கவனித்து வருகிறோம். இதுல ரொம்ப முக்கியம் வாய்ந்தது என்னன்னா, அது நமக்கு மிகவும் நன்றி உள்ளதாகவும் நமக்கு பின்னால் வரும் ஆபத்தை நமக்கு முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்ளக்கூடிய சக்தி கொண்டதாகவும் இருக்கின்றதுங்க. இதனால நம்மை முன்கூட்டியே பின்னால் வரும் ஆபத்திலிருந்து அதனோட குரலினால் நம்மையும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களையும் காத்துக் கொள்கிறது என்பதை பார்க்கும்போது இந்த செல்ல பிராணியை நாம இன்னும் அதிக அளவில் பாசம் காட்டி வளர்க்கத்தான் தோணுங்க. இப்படி பைரவரின் வாகனமான நாய்களுக்கு இவ்வளவு அதிக சக்திகள் இருக்கிறதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையா இப்பதான் பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரங்களில் இந்த செல்ல பிராணியிடும் சத்தமானது உங்கள் காதில் விழுந்தால் தாமதிக்காமல் உடனே இதை செய்துவிடுங்கள் சகோதரிகளே. நமக்கு வரவிருக்கும் ஆபத்திலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில சாஸ்திரத்தின்படி ஒலிகளை இரண்டு விதமாகவும் பிரித்து பார்க்கலாம். ஒன்று மங்கள ஒலி, மற்றொன்று அமங்கல ஒலி. இதை போலத்தான் சத்தத்திலும் இரண்டு வகையாகத்தான் இருக்கின்றதுங்க. சில வகை சத்தங்கள் நம்ம காதுல கேட்கும்போது நல்ல சகுனமாகவும், சில சத்தங்கள் கேட்டால் அபசகுணமாகவும் பார்க்கப்படுகின்றதுங்க. இது குறித்த இந்த பதிவில் நாம் காதில் கேட்கக்கூடாத சத்தம் என்பதை பற்றி தான் இதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு விதமான சத்தத்தை நாம கேட்கும் போதே மனதிற்கு ஒரு இதமாகவே இருந்தால் அது மங்கள ஒலி என்று அர்த்தமாகவே நாம எடுத்துக்கொள்ளலாம். சில ஒலிகளை கேட்கும்போது மனதிற்குள்ளேயே ஒரு விதமான படபடப்பு, பயம், இனம் புரியாத கவலை எல்லாமே தோன்றுங்க. இந்த ஒலி நம் காதுகள்ல விழும்போது அவ்வளவு நல்ல சகுனங்களாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. அப்படியான ஒரு சத்தம் தான் இந்த நாய் ஊளையிடுவதுங்க. இப்படி நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களோ அல்லது தெருவில் வளரக்கூடிய நாய்களோ சத்தம் இடுவது அழுவதை தான் நம்ம ஊளையிடுவது என்றே சொல்கிறோம். நாம வீட்டுல வளர்க்கும் நாய்களாக இருந்தாலும் சரி அல்லது தெருவில் வளரும் நாய்களாக இருந்தாலும் சரி, அது ஊளையிடும் அழுது ஊளையிடும் போது சத்தமானது நம் காதுகள்ல விழுந்தாலே அதாவது பின்னாடி வரக்கூடிய ஆபத்தை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறது என்றே சொல்லலாங்க. நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய் இது போல அழுதாலோ நமக்கு ஏதோ துன்பம் வரப்போகிறது என்பதை நாம உணர்ந்து இந்த நாயானது ஊளையிட்டு உணர்த்துகிறது என்றுதாங்க அர்த்தங்க. அதே போல தெருவில் வளரும் நாய்கள் இப்படி செய்தாலும் பெரிய அளவில் இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு துக்க செய்தியோ வீட்டில் பிரச்சனை போன்ற ஏதாவது ஒரு கெட்ட நிகழ்வுகளோ வருவதாக இருந்தாலே இந்த சத்தம் நம் காதுகளில் விழுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு உள்ளதுங்க. ஏனென்றால் இந்த நாய்கள் அழும் இந்த சத்தமானது எல்லோரது காதிலும் விழாதுங்க. யாருக்கு துன்பம் நேரப் போகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த சத்தங்கள் கேட்கும் என்றே சொல்லப்படுகிறதுங்க. எனவே இந்த சத்தம் உங்களது காதில் விழுந்தாலே கொஞ்சம் விழிப்புடன் இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க.
இந்த சத்தத்தை கேட்டுவிட்டால் உடனே நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து விடுங்கள். வரப்போகும் தீங்கிலிருந்தே நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். நம்ம வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணியான நாயானது ஊளையிட்டு அழுதால் ஒரு டம்ளரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அதில் சமையலுக்கு பயன்படுத்தும் கடுகையும் சேர்த்து நாயின் மீது தெளித்து நம் வீட்டையும் சுற்றி தெளித்து வாசப்படியில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி விடுங்கள். இது நம் வீட்டு நாய் இரவில் அழுதால் அந்த நேரமே செய்தால் மிகவும் நல்லதுங்க. இல்லை என்றால் விடிந்தது முதல் வேலையாகவே இதை செய்து விடுங்கள். ஒருவேளை தெருவில் வளரும் நாய் இப்படி அழுதாலே உங்கள் வீட்டை சுற்றி மட்டுமே இந்த தண்ணீரை தெளித்து கற்பூரத்தை ஏற்றிவிட்டால் நாம பின்னாடி வரும் ஆபத்திலிருந்து நாமை தப்பித்துக் கொள்ளலாம். சகோதர சகோதரிகளே, இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நமக்கு பின்னால் வரவிருக்கும் ஆபத்தை இந்த எளிய பரிகாரத்தின் மூலமே நாம முழுவதுமாக தடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.